மண்ணு என்றால் நிலைபெறுதல், நிலைத்தல் என்று ஒரு அர்த்தமும், வானவர்களுடைய ஈரேழு பதினாலு உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களுடைய பாவங்களை பொறுத்தருளியதால், பொறுத்தருள்வதற்காகவே இந்த முதன் முதலாக சிவபெருமான் தன்னுடைய திருத்தேயம் விட்டு இந்த உலகில் அவர் எழுந்தருளினார். அதாவது உயிரினங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வதற்காக எழுந்தருளியதால் இந்த ஊருக்கு மண்ணு, மண்ணுடைய புறம் என்ற பெயரும் வந்தது. அதனால்தான் மண்ணுடைய உத்தரகோச மங்கைக்கரசே என்று மாணிக்க வாசகர் வியந்து பாடுகிறார். அதாவது இதில் வரலாற்றுத்தனமான ஒரு கேள்வியும் உண்டு. அதாவது மன்னிப்பு என்பது தமிழ் சொல்லா அயற் சொல்லா என்ற வினா வந்தபோது ஒரு படத்தில் கூட ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தை சொல்வார்கள். ஒரு கட்டத்தில் வந்து போட்டித் தேர்வு, அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்விலேயே மன்னிப்பு என்பது எந்த மொழி சொல் என்று சொல்லும்போது அதனுடைய விடைத்தாளாக உருது என்ற பெயர் வந்தது. ஆனால் ஆய்வாளர்களோ தமிழறிஞர்களோ தமிழ் பெருமக்களோ அதை உருதுக்கு விட்டு கொடுத்தவர்களோ இறைத்தமிழை ஆழ்ந்து படித்திருந்தால் மன்னிப்பு என்ற ஒரு சொல்லை, அது மிக தூய சொல்லை நாம் இழந்திருக்க மாட்டோம். திருமந்திரத்தில் கூட பொறுத்தருளும் மாண்புடைய சிவபெருமான் என்று திருமூலர் வியந்து பாடுகிறார் சிவபெருமானை. அதுபோல அன்னூருக்கு அருகில் ஒரு திருக்கோயில் உண்டு. அதாவது அன்னிச்சரர் என்று அவருடைய பொருள். அதனுடைய உண்மை பெயர் மன்னிச்சரம் என்ற பெயருடன் அந்த சிவபெருமான் விளங்குகிறார். அதாவது வேடன் செய்த தவறை பொறுத்தறியதால் அவருக்கு மன்னிச்சரர் என்ற பெயர் வந்தது. அப்படியென்றால் மன்னிப்புக்கு தூய சொல்லாக பொறுத்தருள்க என்று நம்முடைய ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள். மன்னிப்பு என்பதே தமிழ் சொல்லுதானே, அதற்கு ஒரு தமிழ் சொல்லை கண்டுபிடித்து இவர்கள் மன்னிப்பு என்ற இறைத்தமிழை, இறைத்தமிழில் ஒரு முக்கியமான அங்கமாக வகித்த ஒரு சொல்லை நாம் தாரை வார்த்து விட்டோம் என்பதுதான் உண்மை. உத்தரகோச மங்கையிலிருந்து நாம் இந்த மன்னிப்பு என்ற தமிழ் சொல்லை இனிமேலாவது மீட்டெடுத்து தமிழாகவே அதை பயன்படுத்துவோம். இது போன்ற முப்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட தமிழ் சொற்களை நாம் அயர்மொழி என்று விட்டு கொடுத்து விட்டோம். அதையெல்லாம் மீட்டு கொண்டு வருவதே கந்துவலையுடைய முதன்மையான நோக்கம். அதை உத்தரகோச மங்கையிலிருந்து தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முருகா.